சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 90 அதனுடைய 13வது வசனம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் தலையை உயர்த்தி உங்களை வாழ வைக்கப் போகிறார். பல துன்பங்களை நீங்கள் கண்டிருக்கலாம், பல துயரத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பல கஷ்டத்தின் நடுவிலே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். எங்க பார்த்தாலும் பிரச்சனை, இந்த பக்கம் போனா பிரச்சனை, அந்த பக்கம் போனா பிரச்சனை, இன்னொரு பக்கம் மனிதர்கள் எழும்பி நிற்கலாம், இன்னொரு பக்கம் உங்களை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். இப்படியே உங்கள் நாட்களும் மாதங்களும் கழிந்து போயிருக்கலாம். இந்த நாளிலும் நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு, நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்க பலனை, தக்க ஆசீர்வாதத்தை, தக்க மகிழ்ச்சிய தேவன் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தரப்போகிறார். எத்தனை துயரங்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள், எத்தனை பாடுகள் உங்க வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கலாம், எத்தனை கண்ணீர், எத்தனை துக்கங்கள், எத்தனை வருத்தங்கள், எத்தனை கவலைகள். ஒவ்வொரு நாளையும் நினைச்சு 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 கவலைப்பட்டு சோர்ந்து போய் அழுது கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அவைகளுக்கு ஈடாக, அவைகளுக்கு தக்கதாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே நன்மைகளை தந்து, ஆசீர்வாதங்களை தந்து உங்க தலைகளை உயர்த்தி உங்களை வாழ வைக்க போகிறார். எதை குறித்தும் பயப்படாதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க பட்ட அவமானங்கள், நீங்கள் சந்தித்த தடைகள், நீங்கள் காத்திருந்த நாட்களுக்கு தக்க பலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், மகிழ்ச்சியாக்குவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடான மகிழ்ச்சியை கொடுக்கிற தெய்வம், உடைய பிள்ளைகள் எத்தனை தடைகளை சந்தித்திருக்கலாம், எத்தனை ஆண்டவரே கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், எத்தனை நாட்கள் காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு, தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அதற்கு ஈடான பலனை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக்கும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.